வணக்கம் முத்துக்குமார் scientist. வணக்கமோ வணக்கம். டேய் வணக்கம் வணக்கம் சொல்லாமல் எக்ஸ்பெரிமெண்ட் என்ன சொல்லு. இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன். அடைச்சி சொல்கிறா, ஓவரா பண்ணாத. எக்ஸ்பெரிமெண்ட்டை சொல்லாமல் வெறும் இதுதான் காட்டிட்டு இருக்கா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன எனக்கு கண்டுக்கவே மாட்டேங்கிறான், லூஸாக இருப்பானோ? சரி, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவைப்படுறது பெண்ணா. ஹா, இந்த அலங்கோலமாக இருக்கிற பெண்ணாவை இப்படி தூக்கி போட போகிறோம். சி, கையில் அடிக்கிட்டு இருக்க பாரு. ஆ, அந்த மூடியை மாட்டி அப்படியே தூக்கி எறியக்கூடாது, மூடியை தூக்கி எறிஞ்சிடணும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது இந்தா இதை கழட்டுற பாருங்க. ஆ கழட்டு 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 ஆ கழட்டு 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 கழட்டு. இதை கழட்டுறதே பெரும்பலமாக இருக்கேடா சாமி, எப்போ முள்ளடா டேய். கழட்டு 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 கழட்டி ஒரு வழியாக கழட்டியாச்சு. ஐயோ கீழே வந்துச்சு, ஒரு நிமிஷம் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். டே டே டேய் யாரா டே மாட்டிக்கிச்சு. ஐயோ சட்டி தெரியுறா, டே சட்டி தெரியுறா. ஐயோ அவன் வர்றான். அம்மா வெறும் போராட்டம் ஆயிடுச்சு அதை எடுக்கிறதுக்குள்ள. அது அப்படியே அப்படியே அது ஏறா ஏறா. ஐயோ ஐயோ டே டே ஏறா. ஐயோ பார்த்தா ஓச்சு வீடாயிடுச்சு. ஐயோ ஆ எடுக்க முடியலையே, எடுக்க முடியல. I am very sorry, எடுக்க முடியல கைஸ். அடுத்து நமக்கு தேவைப்படுறது இதை கழட்டணுமா? ஆமாம் இதை கழட்டணும். ஆச்சா அப்பா சாரி. ஐயோ தும்மலாச்சு. ஐயோ உள்ளே ஆச்சா. ஐயோ அப்பா இன்னும் எந்த தும்மல் தும்முது. ஆ அடுத்து நமக்கு தேவை தூக்கி போட்டுருவோம். அதே சாரிப்பா. அடுத்து இதையும் தூக்கி போட்டுருவோமா? ஆ இதான் முக்கியம், இது வேணாம். ஆ இது எதுக்கு இருக்கு, இதையும் தூக்கி போட்டுருவோம். ஆ சாரி ஓகே, இதை அடுத்து தூக்கி போட்டுருவோம். சரி இதை தூக்கி போட பாரு. அடுத்து நமக்கு தேவைப்படுறது தண்ணி. தாகெடுக்குது, கொஞ்சம் குடிச்சிக்கலாம். கம் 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 கம். பாப்பா இறங்கவே மாட்டேங்குதே. ஆ இறங்கிடுச்சுப்பா. அடுத்து இதை நம்ம இப்படி வச்சிருவோம். அடுத்து இது இருக்குல்ல, அதான் அந்த ஒரு பெட்டெக்ஸ் மாதிரி இருக்குமே அந்த பெண்ணு. ஆனால் நான் இன்னும் செவத்துல வச்சா மறந்து போதே. சாரிப்பா, எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணணும். ஆ எக்ஸ்பெரிமெண்ட்டை உள்ளே விட்டாச்சு. அம்மா நல்லா பாருங்க, உள்ளே விட்டாச்சு. நான் மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறேன். ஆனால் அந்த தண்ணி அந்த இதுக்குள்ளே ஏறவே இல்லை. பாருங்க, ஏறவே இல்லை, ஏறவே இல்லை. இப்போ நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் பண்ண போகிறேன். இது இருக்குல்ல, இதை இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டோம் நான் பின்னாடி பெட்டெக்ஸில். இப்போ நான் அதை பிடிக்கிறேன்னா, இப்போ அழுத்தி பிடிக்கிறேன்னா, இப்போ விடுற பாருங்க. ஆ தண்ணி வந்துச்சா? எப்படி உங்களுக்கு தெரியலையா? யாருக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் நல்லா. இப்போ க்ளோஸ்அப்பில் பாருங்க. நான் இப்போ அதை எடுக்கிறேன். இப்போ நான் அதை பின்னாடி அந்த பெட்டெக்ஸில் மூடிக்கிறேன். இப்போ எடுக்கிறேன் பாருங்க. ஆ வந்துருச்சா? இப்போ அதை விடுறேன் பாருங்க. விடுறேன் விடுறேன். ஐயோ இல்லை சொட்டு சொட்டா வருது. காய்ஸ் காய்ஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் போடுங்க. அதை எப்படியாவது வர வச்சிடணுமா? ஐயோ ஐயோ என்ன பண்ணுறது? ஆ அப்படியே வேலை வந்துச்சா? இதான்டா எங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டு. எப்பட்றா அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்குலாம்? எனக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. சிம்பிள் எக்ஸ்பெரிமெண்ட் தான். அந்த காற்று அழுத்தன்றதால தான் அது அப்படி வரும். பாருங்க பாருங்க, சொட்டு சொட்டா அந்த மாட்டு பா அதை பார்க்கும்போது அந்த மாட்டு பால் தான் கொடுக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. எப்பட்றா அந்த மாதிரி இருக்குது. எனக்கு அப்படியே பார்த்தோன்னே ஆச்சரியமாயிடுச்சு. ஸோ இந்த பெண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச பெண்ணா கைஸ். அதை எப்படி பண்ணிட்டேனே.
ஆனால் நமக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டு சக்ஸஸ் ஆகிடுச்சு. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருக்கேன் கைஸ். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு சிம்பிள் தான், எல்லாருமே பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். Bye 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 bye.